மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தலையீட்டின் மூலம் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டிலிருந்து பலாலி கிழக்கு அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் பொதுமக்கள் வழிபாடு செய்ய இன்றைய தினம் முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இன்றிலிருந்து மக்கள் சுதந்திரமாக ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியும் என்றும் இராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் அனுமதிக்கப்பட்ட இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், இராணுவ அதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் ஆலயத்திற்கு விசேட பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர்.
பலாலி கிழக்கு ராஜ ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் இன்றைக்கு உற்சவத்தை இட்டு இராணுவத்தினரிடம் கதைத்து இன்று மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களின் வழிபடுவதற்கான உரிமையை இன்றைய தினம் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். ஏனென்றால் மக்கள் கூறுகிறார்கள், இதே நாளில்தான் இந்த இடத்திலிருந்து இடம்பெயர்ந்து 90ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 15ஆம் திகதி இந்த இடத்தை விட்டு யுத்த காரணங்களால் இந்த இடத்தை விட்டு இடம்பெயர்ந்து சென்றிருந்தனர். 35 வருடங்களுக்கு மேலாகின்றது. இன்னும் இந்த காணிகளும் விடுவிக்கப்படவில்லை. இதற்கான நடவடிக்கையை துரிதமாக மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு பாராளுமன்ற உறுப்பினராகிய எங்களுக்கு இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பிரதேச மக்களும் எங்களுக்கு நம்பிக்கை நிமித்தம் வாக்களித்து நிற்கிறார். அந்த நம்பிக்கையை பலப்படுத்த வேண்டிய கடப்பாடு எமக்கொன்று. இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக எமது அரசாங்கத்திற்கான இந்த தகவலை தெரிவிப்போம். அதே நேரம் இந்த ஆலயத்திற்கு இப்போது தற்காலிகமாக ஒரு சிறிது காலத்திற்கு தற்காலிகமாக வந்து செல்வதற்கான நடைமுறையை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். தற்காலிக வீதியினூடாக எதிர்வரும் காலத்தில் இது பூராகவும் கிழக்கு பகுதியை விடுவிப்பதற்கான நடவடிக்கையை நல்லெண்ண சமிக்கையையும் இராணுவ தளபதியர் சமிக்கையை தெரிவித்திருக்கின்றனர். வந்த இடத்தில் எதிர்வரும் காலத்தில் இந்த பிரதேசமானது அழகான மக்கள் குடியிருப்பாக இந்த ஆலயத்தை நான் கூறுகிறேன், அழகான மக்கள் குடியிருப்பாக செந்தளிப்பான பிரதேசமாக இந்த இடம் திகழும் என்று வரும்போது தெரியும். இந்த பிரதேசம் என்பது காடு பற்றி இருக்கிறது. இந்த அம்மா என்னிடம் தெரிவிக்கும் போது, கருத்தை தெரிவிக்கும் போதே உணர்கிறேன், அவ அழுகிறா, கண்ணீர் வருகிறது. எப்போது இங்கே வந்து தன் வாழ்வேன் என்ற எண்ணப்பாடுடன் இருக்கிறார். அதற்காக நாங்கள் துரிதமான நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த பிரதேச வாழ் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
3 தலைமுறை காலம் அழிந்து விட்டது. நாம் மூன்றாவது தலைமுறை காலம், நாலாவது தலைமுறை காலத்திலாக நிம்மதியாக எமது பிரதேசத்தில் வாழ்வதற்கு இந்த அரசாங்கம், அனுரா திசாநாயக்க அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு முடிவொன்று எடுத்து இந்த இடத்தை விட்டு தருமாறு எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை பணி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த தலைமுறை என்றாலும் நிம்மதியாக இந்த சொந்த மண்ணில் வாழ்ந்து சொந்த மண்ணிலே சாக வேணும் என்பது எமது அவா. அதற்கு அவர் ஆதரவு தருவாராக நாங்கள் நம்பிக்கையோடு ஆவலோடு எதிர்பார்க்கின்றோம்.
35 வருஷமாக நாங்கள் அரியாதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை சொந்த நிலத்தை முழுவதும் விடுவித்து தர வேணும். அதுதான் எங்களுடைய ஆசை. எங்களை தலைமுறை முடிஞ்சால் எங்களை பிள்ளைகளுக்கு தெரியாது, எல்லையும் தெரியா காணியும் தெரியா. எங்களுக்கு சொன்னதை விட்டா சரி, ரெண்டு பிள்ளைகள பிரயோசனம் இல்லை.
இது தோட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இதுல நல்ல பொன் விளையிற பூமி. அதில் இருக்கா விடுவிச்சு தர வேணும்.
அரசாங்கத்தை எங்களோட அம்மா அப்பா உரிமை சொத்து. நாங்கள் அந்த நான் தான் மூத்த பிள்ளை எங்களோட அம்மா அப்பாவுக்கு. நான் அந்த மண்ணில் இருந்து நான் இருக்க வேண்டும். அந்த வீட்டில் அந்த காலத்தில் விட நான் அந்த வீட்டில் இருக்க வேண்டும் தான் என்னுடைய ஆசை. ஆனால் ஜனாதிபதி சொல்கிறார், மக்களை காணி மக்களுக்கு தானே. ஆனால் நிறைய நம்பிக்கை இருக்குது, விடுவாருன்ற நம்பிக்கை இருக்குது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.